ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட். ரீசெண்டாக லான்ச் ஆன ஒரு நியூ சீரியலோடைய ஹீரோயின் சீரியல் இருந்து குவிட் ஆகிற அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான காரணமுமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு. என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் லாஸ்ட்டாக லான்ச் ஆன நியூ சீரியல் தான் மௌனம் பேசியது. இந்த சீரியல் 1 ஓ கிளாக் ஸ்லாட்ல லான்ச் ஆகியிருந்தாலுமே டிஆர்பி வைஸ் வந்து சேனலோடைய லாஸ்ட்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. Because அதோட டிஆர்பியில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாததா இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. இதுல ஹீரோ அண்ட் ஹீரோயினா ஆக்டர் அசோக் அண்ட் ஜோவிதா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆக்டிங் வைஸ் ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஸ்டோரி லைன் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், அவங்க அந்த என்ன ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாலோவர்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ் எல்லாருக்குமே நான் தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌனம் பேசியதே சீரியல்ல இருந்து குவிட் ஆகிக்கிறேன். அண்ட் துளசி அப்படின்ற கேரக்டர் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதாவது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டர் ரொம்ப செல்ஃபிஷாகவும் க்ரானிக்கலி டெப்ரெஸ்டாகவும் கம்ப்ளீட்லி நம்ம கல்ச்சருக்கு அகேன்ஸ்டாகவும் இருக்கிறதுனால நான் குவிட் ஆகிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ் அ மெயின் லீடா இப்படி ஒரு செல்ஃபிஷ் கேரக்டர் சரியா இருக்கு அப்படின்னு எனக்கு தோணலை. And many would also like to add that I have been filming the show non stop for months and I felt unfulfilled as it became a toxic environment for me அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. So living life to me is about honesty and self respect. I have tried very hard to have those qualities and be that person. I'm just so disappointed in myself that I allowed to it slip in recent times. Hence, it's with a bittersweet smile that I announce that I am departing from Mounam Pesiyadhe. So கொஞ்சம் கசப்பான ஒரு ஸ்மைலோட தான் நான் வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன், மௌனம் பேசியதுலேருந்து நான் வெளியேறிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்கள் எல்லாருடைய லவ்க்கும் ரொம்ப thanks. So நான் வந்து வேற ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you Jovita அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிஜமாவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் ஒரு போல்டான டெசிஷன் தான். ஏன்னா அவங்க வந்து டேரெக்டாக என்ன ரீசன் அப்படின்றத போல்டாக அதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டோரி வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, மெயின் லீடோட கேரக்டர் இப்படி இருந்தால் என்னால் பண்ண முடியாது அப்படின்றத அதில் வந்து ஸ்ட்ராங்காக அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இந்த டெசிஷனை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு விஷஸ்மே தெரிவிச்சுக்கலாம். ஸோ யார் நியூ ஹீரோயினா இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஸோ ஜோவிதா எஸ் துளசியா யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.